அனைவருக்கும் இனிய வணக்கம். Kalvi Thirai Teaching சேனலுக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த செஷன்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தசம எண் பதினைந்தை இரண்டடிமான எண்ணாக மாற்றுக. எப்படி வந்து நம்ம வந்து ஒரு எண்ணை வந்து இரண்டடிமான எண்ணாக மாத்துறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா ரொம்ப ஈஸி. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நம்பர் இப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த நம்பரை வந்து நீங்க அப்படியே எழுதிட்டு டானா வகுத்தல் போட போறீங்க. இது வந்து நம்ம எல்சிஎம் எடுப்போம், எல்லாத்துக்குமே வந்து இந்த டானா வகுத்தல் தான் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி போட போறீங்க. பதினஞ்சு போட்டுறீங்க, டானா வகுத்தல் போடுறீங்க. என்ன எண் கேட்குறாங்களோ இரண்டு அடிமான எண்ணாக மாற்று. அப்போ ரெண்டால டிவைட் பண்ணணும். ஸோ ரெண்டு ரெண்டால டிவைட் பண்ணால் பதினஞ்சுல எத்தனை ரெண்டு இருக்கு? ஏழு. ஏழு ரெண்டா பதினாலு. ஸோ மீதி ஒன்றை இங்கே நான் போடணும், சரிங்களா? அந்த ஏழுக்கு நேரம் ஒன்றை போடணும். திரும்பி வந்து ஏழுல எத்தனை ரெண்டு இருக்குன்னு பார்ப்போம். மூணு ரெண்டா ஆறு, மீதி ஒன்று. அடுத்து வந்து இதில் வந்து எத்தனை ரெண்டு இருக்குன்னு பார்ப்போம். ஓர் ரெண்டா ரெண்டு, மீதி ஒன்று, சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஸோ கீழே வந்து ஒன்று வந்து வரைக்கும் வந்து நீங்கள் வந்து இந்த டானா வகுத்தில் அடுத்து செஞ்சுட்டே போகணும். இதில் இருக்க ரூல்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்படி எழுதிடக்கூடாது, எப்போவுமே வந்து இந்த மாதிரி தான் எழுதணும். எப்போவுமே வந்து இந்த மாதிரி தான் எழுதணும். So one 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 இது வந்து ஈரடிமான எண்ணாக மாற்ற சொன்னதுனால கீழே வந்து பேஸில் டூன்னு போடணும். ஸோ இதுதான் வந்து ஆன்சர். இப்போ இதே நம்பரை இது வந்து ஈரடிமான எண்ணை தசம எண்ணா மாற்றுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல அதே தான். இங்கே வந்து ரெண்டின் அடுக்கு ஜீரோ, ரெண்டின் அடுக்கு ஒன்று, ரெண்டின் அடுக்கு ரெண்டு, ரெண்டின் அடுக்கு மூணு, சரியா? ஸோ இந்த மாதிரி போட்டு இதுக்கு முன்னாடி கணக்கு பார்த்துருக்கோம்ல, அந்த மாதிரி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சு வரும், சரிங்களா? ஸோ பாருங்க, எட்டு, இது ஒரு நாலு, இங்கே வந்து எட்டு வருமா, இங்கே ஒரு நாலு வருமா, இங்கே ரெண்டு வருமா, இங்கே ஒன்று. ஸோ எவ்வளோ வருது? எட்டு நாலு பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டு பதினாலு, பதினாலு ஒன்று பதினஞ்சு. ஓகேவா? இது சிம்பிளாக சொல்லியிருக்கேன். ஸோ இதுதான் இதுதான் வந்து ஒரு தசம எண்ணை இரண்டடிமான எண்ணாக மாற்றுறது. இதே தான் இரண்டடிமான எண்ணை தசம எண்ணை மாற்றுங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வந்து நீங்கள் எழுதணும். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியான கேள்வி. தனியடிமான எண்ணை தசம எண்ணாக மாற்றுக. One zero one one zero one, கீழே வந்து இந்த மாதிரி ரெண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஈரடிமான எண் கொடுத்தாங்கன்னா அது எப்படி தசம எண்ணா மாற்றுறது? ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும், இதை தனியாக எழுதிக்கணும். One zero one one zero one அப்படின்னு எழுதிக்கணும் ஃபர்ஸ்ட்டு, சரிங்களா? அடுத்து வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே இந்த கடைசி இருக்கு பார்த்தீங்களா, கடைசி டிஜிட்ல இருந்து வரணும். இது வந்து ரெண்டின் அடுக்கு ஜீரோ, ரெண்டின் அடுக்கு ஒன்று, ரெண்டின் அடுக்கு ரெண்டு, ரெண்டின் அடுக்கு மூணு, ரெண்டின் அடுக்கு நாலு, ரெண்டின் அடுக்கு அஞ்சு. புரியுதா? அதாவது இது ரெண்டுங்கிறனால நம்ம ரெண்டின் அடுக்கு ஜீரோல இருந்து இதை பெருக்க போறோம். இப்போ வந்து பெருக்கணும் அப்படின்னா எப்படி பெருக்கணும்னா ஒன்று இன்ட்டு ரெண்டின் அடுக்கு அஞ்சு, சரிங்களா, ப்ளஸ் ஜீரோ இன்ட்டு ரெண்டின் அடுக்கு நாலு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டின் அடுக்கு மூணு, இது அப்படியே எழுதணும், ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டின் அடுக்கு ரெண்டு ப்ளஸ் ஜீரோ இன்ட்டு ரெண்டின் அடுக்கு ஒன்று ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டின் அடுக்கு ஜீரோ. இதை வந்து இப்போ போட்டுட்டோம். இப்போ வந்து அடுத்து வந்து என்ன பண்ணணும், இதை பெருக்கணும். ஸோ ஒன்று ரெண்டின் அடுக்கு அஞ்சை பெருக்குனீங்கன்னா எவ்வளோ வரும் உங்களுக்கு? முப்பத்தி ரெண்டு கிடைக்கும். சரிங்களா? ஸோ முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் அடுத்து வந்து ரெண்டின் அடுக்கு நாலு பெருக்குனா இன்ட்டு ஜீரோ பண்ணும்போது ஜீரோ ஆயிரும். அடுத்து ப்ளஸ் ரெண்டின் அடுக்கு மூணு எட்டு, எட்டு இன்ட்டு ஒன்று எட்டு, ப்ளஸ் ரெண்டின் அடுக்கு ரெண்டு நாலு, நாலு இன்ட்டு ஒன்று நாலு, ப்ளஸ் ரெண்டின் அடுக்கு ஒன்று, ரெண்டின் அடுக்கு ஒன்று ரெண்டு இன்ட்டு ஜீரோ ஆனனால இது வந்து என்ன ஆயிரும், ஜீரோ ஆயிரும். ப்ளஸ் அடுத்து வந்து ரெண்டின் அடுக்கு ஜீரோங்கிறது வந்து எப்பவுமே பவரில் வந்து ஒன்று தான் அர்த்தம். ரெண்டின் அடுக்கு ஜீரோன்னு இருந்தால் அதுக்கு வந்து ஒன்று தான் அர்த்தம். ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று. ஸோ மொத்தம் எல்லாத்தையும் கூட்டினா என்ன வருது நமக்கு? முப்பத்தி ரெண்டு, எட்டு, நாலு, ஒன்று எல்லாத்தையும் கூட்டினா உங்களுக்கு ஆன்சர் வந்து நாற்பத்தி அஞ்சு வந்து கிடைக்கும். இதுதான் வந்து ஆன்சர். அதாவது ஒன்று ஜீரோ ஒன்று ஒன்று ஜீரோ ஒன்று அப்படிங்கிறது வந்து ஒரு ஈரடிமான எண்ணுன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். ஸோ அதை வந்து தசம எண்ணாக நம்ம மாற்றணும் அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது நம்மளுக்கு ஆன்சராக கிடைக்கும். Thank you so much.